அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். நாடாளுமன்றத்தில் அனல் பறக்கும் விவாதம் நடைபெற்று வந்திருக்கக்கூடிய நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறார். ஆபரேஷன் சிந்தூர் விவகாரம் தொடர்பாக இரவு ஏழு மணிக்கு அவர் பேச வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சுசித்ரா, இப்போ பிரதமர் நாடாளுமன்றத்திற்கு வந்திருக்கிறார். இன்று காலை முதலே அனல் பறக்கக்கூடிய விவாதங்களை பார்க்க முடிகிறது. கூடுதல் தகவல் என்ன?
பிரதமர் மோடி தற்பொழுது நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவாதம் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நடைபெற்று வரும் நிலையில் மக்களவையில் நேற்று தொடங்கி அந்த விவாதத்தினுடைய நிறைவு பகுதியை தற்பொழுது எட்டியிருக்கிறது. இதனை இந்நிலையில் பிரதமர் மோடி சுமார் ஆறு முப்பது முதல் ஏழு மணி அளவில் அந்த விவாதத்தில் பதில் தரும் விதமாக மக்களவையில் பேசுவார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்காக தற்பொழுது அவர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகள் சார்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அரசு தரப்பிலிருந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மக்களவையில் அந்த விவாதத்தை தொடங்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் மட்டுமல்லாமல் எதிர்கட்சிகளுடைய தலைவர்களும் அதில் பேசியது குறிப்பிடத்தக்கது. திமுகவின் சார்பாக கனிமொழி ஆ ராசா பேசிய நிலையில் தற்பொழுது அந்த விவாதத்தினுடைய நிறைவு பகுதியை மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அந்த சிறப்பு விவாதமானது எட்டியிருக்கிறது. அதில் பதிலளிக்கும் விதமாக பிரதமர் மோடி சுமார் ஏழு மணி அளவில் மக்களவையில் பேச உள்ளார். அதற்காக தற்பொழுது அவர் நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் இன்னும் சற்று நேரத்திற்கு முன்னதாக பிரதமருக்கு முன்னால் அவர் பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சுசித்ரா, இது குறித்து கூடுதல் தகவல்களுக்காக மீண்டும் இணையலாம்.